தம்பி டீ இன்னும் வரல.
மேடம் ஓகே மேடம், கொஞ்ச நேரம் அப்படியே இருங்க, அப்புறமா நம்ம வந்து இது பண்ணிக்கலாம்.
ஆ
வெட்டலாமாண்ணே?
ஆ வாங்க வாங்க, உட்காருங்க உட்காருங்க உட்காருண்ணே உட்காருண்ணே உட்காருங்க.
ஆ வாங்கண்ணே.
இன்னும் ரொம்ப நாள் ஆச்சு கடை பக்கம் வந்து.
ஆமாண்ணே, வெளியூர் போயிட்டேன்.
ஆ ஆ சரி சரி சரி.
ஆ சரிண்ணே.
ஆ சரி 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 சரி. எப்படிண்ணே சாப்பிட்டா விட்டுருவா?
அது எப்போதும் வெட்டுற மாதிரி.
சரி சரி.
ஆ வெட்டுறேண்ணே. அண்ணா டிவியை கொஞ்சம் போடுங்களேன்.
ஆ
ஆ அண்ணா அண்ணா யார் அவரு?
ஆ
யாராவது பேர் சொல்றாங்க?
ஏதோ அமைச்சரை காணோமா அப்படின்னு நினைக்கிறேன்.
கமிச்சரக்கா? என்ன என்ன கதைண்ணா இது?
அட
அது ஏதாவது ட்ரிப்பு கிப்பு போயிருப்பாங்கண்ணே, ஃபேமிலி ட்ரிப்பு.
ஆ
அட இல்லப்பா அண்ணா இருங்க இருங்க, அது அமைச்சர்லாம் இல்ல, அவருதான் துணை குடியரசுத் தலைவரு.
ஆ
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற? என்னடி சொல்ற?
அதுவும் என்ன என்ன விவகாரம் தெரியுமா, ஏதோ உடம்பு சரியில்லைன்னு திடீர்னு ராஜினாமா பண்ணியிருக்காராம்.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
சரி.
ஆனா இது வரைக்கும் எந்த குடியரசுத் தலைவரும் இந்த மாதிரி உடம்பு சரியில்லைன்னா ராஜினாமா பண்ணதே இல்ல. அதான் எதிர்கட்சிக்காரவங்க, பொதுமக்கள், ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாம் எங்க அவரு ராஜினாமா பண்ணிட்டு காணாம போயிட்டாரு, எங்க எங்கன்னு கேட்டுட்டு இருக்காங்க.
ஆ ஆ
அதுக்கு என்ன சொல்றாங்க, இந்த உள்ள இருப்பாங்களே அரசியல்வாதிகள்லாம், அங்க என்ன பேச்சு அடிபடுதுன்னா, அதுக்கு அடுத்து இப்ப செப்டம்பர் 17ஆம் தேதி மோடிக்கு பர்த்டே வருது இல்ல ஜிக்கு,
ஆமா ஆமா வருது.
ஆமா.
அதோட 70 வயசு ஆகும்.
ஆ
70 வயசானா என்ன அவங்க இயக்கத்துல ரிட்டையர்மெண்ட் பதவியில இருந்து இருக்க கூடாதுல்ல.
ரிட்டையர்மெண்ட்டு. ஆமா
அதுக்கு அடுத்து அவரு அம்ஜி, அந்த ஜி தான் வரணும்னு இவங்க ரெண்டு பேரும் பிளான் பண்ணிருக்காங்க போல.
ஆமா.
அதுக்கு எதிரா இவர் இருக்கிறதுனாலதான் இவரை இப்பவே கட் பண்ணிருக்கிறதா பேசிக்கிறாங்க உள்ளுக்குள்ள.
சரி. அப்படியா? அப்போ உடம்பு சரியில்லாமலாம் என்ன இல்ல?
இல்லையா, அதெல்லாம் சும்மா நமக்காக கட்டுக்கதை.
அப்படியா? ஏங்க இருந்தாலும் பரவாயில்லைங்க, கட்சி கொஞ்சம் இது நல்லா இதாக தான் பண்றாங்க போல இல்ல? நல்ல சட்டம் திருத்தம்லாம் கொண்டு வராங்க.
ஆ ஆ என்ன சட்டம்?
அந்த இது இப்போ 30 நாள் ஜெயிலுக்குள்ள இருந்தா வந்து பதவி விலகணும்,
ஆமா ஆமா ஆமா. இனிமே யாராச்சும் தப்பு பண்ணா தூக்கி உள்ள வச்ச உடனே 30 நாள்ல வெளியே போ, பதவி ராஜினாமா பண்ணி விட்டுணும்.
அந்த பயம் இருக்கும்.
அது உள்ளுக்குள்ள இவங்களுக்கு எவ்வளவு பிரச்சனையா இருந்தாலும் மக்கள் விஷயத்துல எவ்வளவு பொறுப்பா.
ஆமா கரெக்ட்.
எனக்கு இவங்களை ரொம்ப பிடிக்குங்க.
இதுல வந்து என்ன
நானே போன வாட்டி லூஸ் மாதிரி ஓட்டு போட்டேன்.
ஆ பிரதமரே கூட இருக்காங்க இதுல.
ஆமா ஆமா. இப்ப என்னையவே நீங்க தைரியமா வந்து பதவியில இருந்து நீக்கலாம் அப்படின்னு யாரு சொல்லுவா?
ஆ கரெக்ட் இல்ல அது?
அப்போ நல்லவங்க தானே அவங்க.
ஆமா ஆமா ஆமாண்ணா.
அட அண்ணா என்னென்ன படிச்சவங்க மாதிரி இருக்கீங்க, இப்படி விழிப்புணர்வு இல்லாம முட்டாள்தனமா பேசிட்டு இருக்கீங்க.
என்னதுமா?
இருங்க, உங்களை மாதிரி ஆட்களுக்கு தான் டேட்டாவோட வந்திருக்கேன் நானு.
என்னது?
இப்ப அமலாக்கத்துறை இருக்காங்கல்ல, 193 பேரை கிட்டத்தட்ட 10 வருஷத்துல விசாரிச்சுட்டு இருக்காங்க. அதுல 2 பேருக்கு தான் தண்டனை வாங்கி கொடுத்துருக்காங்க.
சரி. ஆ
அப்ப யோசிச்சு பாருங்க, 191 பேரு இப்ப வந்து ராஜினாமா பண்ணணும்னா என்ன ஆகுறது நாடு?
சும்மா சந்தேகத்தின் அடிப்படையிலேயே எல்லாரையும் தூக்கி உள்ள வச்சா 30 நாள்லன்னா பதவி போயிடும்னா அப்ப மக்கள் போட்ட ஓட்டுக்கு என்ன இது அர்த்தம்? அதெல்லாம் கொஞ்சமாவது யோசிச்சிங்களா? இன்னொன்னு, இந்த சட்டம் நிறைவேறணும்னா ராஜ்யசபா அப்புறம் வந்து இது மக்களவை மாநிலங்களவை ரெண்டுத்துலயுமே வந்துட்டு ஆதரவு வேணும்ல, எம்பிக்கள் ஆதரவு எப்படி கொடுப்பாங்க?
அது ஆதரவு குடுக்காமலா இருப்பாங்க. ஏன்?
கூட்டணியில இருக்கிற அவரு சந்திரபாபு நாயுடு, அவரு மேலேயே நிறைய கிரிமினல் கேஸ் இருக்காம்பா.
ஆ. ஆமா.
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா.
அவங்க கட்சியில இருக்கிற எம்எல்ஏ மேலேயே நிறைய இருக்கு.
என்ன?
இப்பதான் ஒரு டேட்டா ஒண்ணு வெளியிட்டு இருக்காங்க.
ஆ.
இந்த குற்ற வழக்குகள்ல மாநில முதலமைச்சர்கள்லாம் அப்படியே வரிசைப்படுத்தி வச்சிருக்காங்க.
ஆ.
மொத இடத்துல பார்த்தோம் அப்படின்னா இந்த தெலுங்கானா சிஎம் வந்து ரெட்டி அவர் பேரு, அவரு மேல மட்டும் 89 கேஸ் இருக்காம்பா.
ஆமா. ஆமாமா.
அடுத்து நம்ம ஸ்டாலின், அவரு மேல 47 கேஸ் இருக்கான்.
ஆ.
அதுக்கு அடுத்தவரு சந்திரபாபு நாயுடு, அவங்க கூட்டணியில 19 கேஸ் இருக்கான் அவர் மேல.
ஆமா. ஆ.
அடுத்து கர்நாடகா சிஎம் மேல ஒரு 13 கேஸ், ஜார்க்கண்ட் சிஎம் மேல 5 கேஸ்ன்னு இருக்கான். இப்ப இதெல்லாம் வந்துட்டு பாரு, அவருக்கும் ஒரு பயம் இருக்குமா இல்லையா? இது மட்டும் இல்ல, அந்த தெலுங்கு தேசம் அந்த கட்சியில எம்எல்ஏக்கள் மேல மட்டும் 61% எம்எல்ஏக்கள் மேல வந்து குற்ற வழக்குகள் இருக்கான், ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்களாம்.
ஆத்தாடி!
அப்ப இவங்களெல்லாம் தூக்கி உள்ள போறதுக்கு இவரே ஓகே சொன்னா அப்ப அந்த கட்சியில யார் இருப்பா?
கரெக்ட் தான்.
அதனால இந்த சட்டம் எல்லாம் வராது தம்பி.
ஆ.
ஆமாமா, பேச்ச கேட்டு நானும் முட்டு கொடுத்துருக்கேன் பாரு, லூசு மாதிரி. நானும் அறிவு இல்லை எனக்கு தான். இங்க பாரு, அதாவது ஒருத்தர் மேல வழக்கு போடுறதுன்றது ஒரு சாதாரணமான இது இல்ல. அது மாதிரி இப்ப வழக்குங்கிறது எல்லார் மேலயுமே இருக்கும். அது பூ கட்சியோ அந்த கை கட்சியோ இல்ல சூரியனோ இலையோ இல்ல மத்த மாநிலங்கள்ல எதுவா இருந்தாலும்
சரி.
ம்
சரி, அந்த வழக்கு உறுதியா இருக்கா இல்லையா, அது உண்மையிலேயே அவங்க தப்பு பண்ணிருக்காங்களான்றது நீதிமன்றம் தான் முடிவு பண்ணும்.
ஆ.
ம்
சும்மா வழக்கு போட்டதுக்கே தூக்கி உள்ள வச்சுட்டா அப்ப நாங்க எல்லாம் ஒரு நாள் கடையை அடைச்சிட்டு போய் ஓட்டு போட்டிருக்கோம், எங்களுக்கெல்லாம் என்ன இது?
ம்
ஆ. என்னதான் பண்ணா ஓட்டு போனதெல்லாம் ஒண்ணும் வீணாவாதியா? சும்மா எதையாவது பேசாத நீ.
என்ன
ஜி வந்து இது பண்ணா கரெக்டா பண்ணுவாரியா?
அம்மா, நீ சொன்னதுதான் சரி. இவங்க சும்மா இந்த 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 இதெல்லாம் வந்து பாவலா காட்டுறாங்க.
ம்
இந்த சட்டத்தெல்லாம் எடுத்துட்டு வர முடியாது.
ம்
ஏன்னா கூட்டணி கட்சியில இருக்க தலைவர்கள் மேலேயே அவ்வளவு கேஸ் இருக்கு, நமக்கே இவங்க ஆப்படிச்சு விட்டுருவாங்கன்னு சும்மா பயமுறுத்துறாங்க.
ம்
ஏன்னா இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்தியா பேரையே மாத்த போறோம்னு, அதெல்லாம் சாத்தியமே இல்லை.
இப்ப
ரூபா நோட்ல மாத்தணும், பாஸ்போர்ட்ல மாத்தணும், அது இதுன்னு மாத்தணும்.
ம்
சும்மா நம்ம மட்டும் அதை அடிச்சு விட்டு இது மாதிரி ஏமாத்தி இப்ப அதை பத்தி பேசவே இல்லை பாரு.
ஆ, இப்ப என்ன சொல்ல வர?
அந்த மாதிரிதான்.
ஏதாவது பிரச்சனை வந்தா இந்த மாதிரி கலப்பி விட்டு மூடிடுவாங்கன்னு சொல்ல வரியா நீ?
முதல்ல வர பிரச்சனையே சமாளிக்கிறது இல்ல. இங்க பாருமா இருக்கு, அதாவது இந்த அம்மா தூண்டு நாடு, அந்த பாகிஸ்தான் அந்த மாதிரி ஆளுங்க எல்லாம் போட்டு அடின்னு அடிக்கிறது நான் ஓகே.
ம்
இந்த பெரிய நாடு இந்த சைனாக்காரன் வந்து அருணாச்சல பிரதேச வீட்டை கட்டி விட்டான், வாடகை தர மாட்டான், பத்திரத்தை கேட்டா தர முடியாதுங்கிறான், யார் பேர்ல இருக்கு ரெஜிஸ்டர் பண்ணியான்னு கேட்டா செய்ய மாட்டேன்றான், அங்க போய் கேளுங்கன்னு வந்து பண்ணிக்கிட்டே இருக்குது.
ஆ
அது கூட பரவாயில்ல. இந்த ட்ரம்பு அவரு ஓப்பனா பேசுறாரு, நான் வந்து இந்த ஜிக்கு போன் அடிச்சேன், ஒரு நாள்ல உங்க போரை நிறுத்தலைன்னா நான் வர்த்தகத்தை நிறுத்திடுவேன்னு மிரட்டினேன்.
ம் ம்
அது அவர் வந்து பார்த்தா 5 மணி நேரத்துல போரை நிறுத்திட்டாரு, அதனால வர்த்தகம் தொடரணும்னு ஓப்பனா அடிக்கிறாரு. இப்போ வரைக்கும் ஒரு வாயை திறக்கவே இல்லை. 30 வாட்டிக்கிட்ட சொல்றாருமா.
அது மட்டும் இல்லைன்னா நமக்கு ஏற்கனவே 25% வரியை இன்னும் 25% எக்ஸ்ட்ரா பண்ணிருக்காங்க.
ஆ.
அடி இனி ஒரு போர் அந்த நாட்டுக்கு மேல திருப்பணும், ஒன்னும் இல்லாம ஆயிரும். அது வேற.
ஆ. சும்மா இரு. ஆமா இங்க வா.
இவங்க கடையில முடி வெட்ட வந்த ப்ளீச்சிங் பவுடர் போட்டிருக்கான் பாரு.
ஏய் ஓ ஓ பாத்தியாமா, முழுசா வெட்டி முடிச்சுட்டேன், காசு கொடுக்காம.
நான் அந்த கடைக்கு போய்க்கிறேன்.
இது பேர் சங்கின்னு நினைக்கிறேம்மா, இதே வேலையா போயிருச்சு.
ம்.
நீ இருமா, தொலைச்சிருவேன்.
ஊடகம் கார்ப்பரேட் அரசியல்வாதிகளின் கைப்பாவையாக அடிமைகளாக இருந்தது போதும். இனி சாட்டை எடுத்து சுழற்றும் நேரம் வந்துவிட்டது. ஊடகம் பொதுமக்களாகிய உங்களுக்காக உங்களாலேயே இயக்கப்பட வேண்டும். ஊடக சுதந்திரத்திற்காக உங்களின் பங்களிப்பை இன்றே அளித்திடுங்கள்.